எமது கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீண்ட பிரயாணம் செய்தது தபுக் என்ற இடத்திற்குத்தான். அந்த இடம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இடத்தை தாண்டித்தான் இருக்கின்றது. ஒரு யுத்தத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விடம் சென்றார்கள். அவர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த இடத்தை கடந்து செல்லும் பொழுது தன்னுடன் பயணம் புரிந்தவர்களை நோக்கி, பெரும்பாலும் அற்புதங்களை காணச் செய்யுங்கள் என்பதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார்கள். இதற்கு காரணம் என்றால், அக்காலகட்டத்தில் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அற்புதங்களை காணச் செய்யுங்கள் என்று கேட்டு வந்தனர். கண்மணி நாயகம் அவர்களும் அவர்கள் கேட்பதை செய்து வந்தார்கள். இதை வரலாறுகளில் பல இடங்களில் நாம் கண்டு வந்துள்ளோம். இறைவனின் அத்தாட்சியாய் இருக்கும் வானத்தை பாருங்கள், அவன் படைப்பை ரசியுங்கள், இதைவிட அற்புதங்கள் இருக்குமோ என்று அறிவுரை கூறினார்கள். அப்படி அற்புதங்களை கேட்டவர்கள்தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்தார்கள். பின்னர் அவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள். அச்சமயம் அவர் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அந்த இடம் அபுரிகால் கபூர் என்று கூறினார்கள். உடனிருந்தவர்கள் அபுரிகால் என்பவர் யார் என்று வினவிய பொழுது அதற்கு கண்மணி நாயகம் அவர்கள், இவன் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தைச் சார்ந்தவன். இச்சமூகம் இறைவனால் அழிக்கப்படும் பொழுது இவன் மக்காவிற்கு சென்றிருந்ததனால் தப்பித்து விட்டான். இவன் மிகப்பெரிய செல்வந்தன். பெரும் செல்வங்களுடன் மக்காவிற்கு சென்று ஊர் திரும்பிய பொழுது மக்களுக்கு அளிக்கப்பட்ட அதே வேதனை இவன் மீதும் இறங்கியது. அப்பொழுது அவன் கையில் தங்கத்திலான ஒரு கொப்பு இருந்தது. அதுவும் அவ்விடத்தில்தான் கிடக்கின்றது என்று கூறினார்கள். உடனே நபிகளாரின் சஹாபிகள் அனைவரும் அவர் குறிப்பிட்ட இடத்தை குச்சியை வைத்து தோண்டி பார்க்கும் பொழுது தங்கம் தங்கமாக வந்தது. பிறகு ஒரு பெரிய தங்கக்கட்டி குப்பும் தோண்டி எடுக்கப்பட்டது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்குள்ள மக்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களுக்கு நற்செய்திகளை கூறி இறைவன் ஒருவனே என்பதை மனதில் நிலைநிறுத்தவும் மிகவும் முயற்சி செய்து வந்தார்கள். பல சமயங்களில் அவர் மக்களுக்கு நற்கருத்தை கூறிக்கொண்டே வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. ஒரு சமயம் மக்கள் கூட்டமாக கூடியிருந்தனர். அப்பொழுது இறைவனின் தூதரான சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்விடம் சென்று அல்லாவின் பெருமைகளை எடுத்து கூறினார்கள்.
ஆனால் அங்குள்ள மக்களோ இவரை நோக்கி, உனக்கு ஏதோ சூனியம் வைக்கப்பட்டுள்ளது போலும், அதனால் தான் நீ இவ்வாறு நடந்து கொள்கின்றாய் என்று கூறினார்கள். மேலும், நீரும் எங்களை போன்ற மனிதர்தானே, சரி, நீ சொல்வது உண்மையெனில் அங்குள்ள பாறைகளிலிருந்து ஒரு ஒட்டகம் வெளிவர வேண்டும். அவ்வொட்டகமோ வயிற்றில் ஒரு குட்டியுடன் செழுமையாக இருக்க வேண்டும். மேலும் அந்த ஒட்டகம் அந்த பாறையை பிளந்து கொண்டு வந்தவுடன் அந்த இடத்திலேயே குட்டியை ஈன்றெடுக்க வேண்டும் என்று மக்கள் கூறினார்கள். அதற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் சொல்வது போல அது நடந்தால் நீங்கள் அனைவரும் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். உடனே மக்கள் அனைவரும், நீ இறைவன் தூதர் என்பதை நாங்கள் ஒற்றுக்கொள்வோம் என்று கூறினார். அதற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது மட்டுமல்லாது நீங்கள் இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்றும் சிலை வணக்கத்தை இனி கடைபிடிக்க மாட்டோம் என்று உறுதி கூறுவீர்களா என்றார். அதற்கு மக்கள் சம்மதம் தெரிவித்தனர். இதை கேட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேராக அவர் தொழுகும் இடத்திற்கு சென்று நீண்ட நேரமாக தொழுகை மேற்கொண்டார்கள். அப்பொழுது அல்லாவிடம், இம்மக்களை நல்வழிப்படுத்தவும் ஏக இறைவன் ஒருவன்தான் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கும் எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாவிடம் வேண்டி நின்றார்கள். அதற்கு அல்லாஹ் அவர்களோ, அந்த நிகழ்வு நிச்சயமாக நிகழும், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டலாம் என்று கூறினார்கள். அதன் பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடம் சென்று, நீங்கள் கேட்ட அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினால் நான் கூறும் சில நிபந்தனைகளை நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்கள். அதாவது, ஒட்டகம் வெளிவந்த பிறகு கிணற்றில் ஒரு நாள் முழுவதும் அந்த ஒட்டகம் நீரருந்தும். அதற்கு அடுத்த நாள் நீங்கள் அனைவரும் நீரருந்த வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டும் என்று கூறினார்கள். அங்குள்ள மக்களோ இந்த அதிசயம் முதலில் நடக்கப் போவதில்லை என்பதை நம்பியிருந்ததனால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த ஒட்டகத்தை யாரும் துன்புறுத்தவோ அதை இம்சைகளுக்கு உள்ளாக்கவோ கூடாது என்றும் கேட்டுக்கொண்டனர். அதனையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். உடனே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாறையை நோக்கி தங்கள் கைகளை உயர்த்த அந்த பாறையில் பிளவு ஒன்று ஏற்பட்டு வயிற்றினுள் நிறைமாத குட்டியுடன் கூடிய ஒரு ஒட்டகம் வெளிவந்தது. அது பார்ப்பதற்கு மிகச் செழுமையாகவும் கண்கள் வியக்கும் கொள்ளை அழகுடன் காணப்பட்டது.
வெளிவந்த சில வினாடிகளிலேயே ஒரு குட்டியை ஈன்றெடுத்தது. அந்த குட்டியம் பார்ப்பதற்கு அலையில் தாயை போன்றே சிறப்பாக இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில் ஒரே ஆச்சரியம். சில தலைவர்கள் அவரை சார்ந்த மக்கள் என சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்னும் பல தலைவர்களும் அவர்களின் மக்களும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பவில்லை. நீர் ஏதோ சூனியம் செய்து காட்டுகின்றீர், இதில் ஏதோ மாய தந்திரங்கள் போல் இருக்கின்றது, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது என்று கூறினார்கள். மேலும் அக்கூட்டத்தில் இருந்த பெரும் தலைவர் ஒருவர் இந்த நிகழ்வினை கண்டு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடரலாம் என்று நினைக்கும் பொழுது மற்ற கூட்டத்தைச் சேர்ந்த தலைவர்கள் அவர்களிடம், நீங்கள் நன்கு யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு தனியே அழைத்துச் சென்று, நீங்கள் எங்களை போன்ற தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், அப்படிப்பட்ட நீங்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொடர்ந்தால் நீங்களும் அந்த கூட்டத்தில் ஒருவராக மட்டுமே இருக்க முடியும். அவர் கூட்டத்திற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தலைவராக இருப்பார். நீங்களோ